இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவிலிடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி மீனவர்கள் சாலை மறியல். புதுச்சேரி சென்னை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. ஆளுநருடன் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி திடீர் சந்திப்பு. குடியிருப்பு, பள்ளிகள், கோவில்கள் அருகில் உள்ள பார்களை அகற்ற மனு அளித்தார். தொண்டமாநத்தம் அரசு பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களுடன் சாலை மறியல். ஆசிரியர் பற்றாக்குறைக்கு கண்டனம். புதுச்சேரியில் வழிபாட்டு தலங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் அருகே உள்ள மதுபான விடுதிகளை அகற்ற வேண்டும். ரெஸ்டோ பாரில் கொலை செய்யப்பட்ட வாலிபரின் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிட உத்தரவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் காங்கிரஸ் கட்சியினர் வழங்கினர். மேலும் இதன் மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுக உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து அவரது அலுவலகத்தில் மனு ஒன்றினை அளித்தனர். அதில் சுற்றுலாவை மேம்படுத்துவதாக நினைத்து முதலமைச்சர் ரங்கசாமி அதிக அளவில் மது உடன் நடனமாடும் பார்களுக்கு அனுமதி அளித்துள்ளதாகவும், இதனால் வார இறுதி நாட்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலாவினர் காலை ஐந்து மணி வரை குடித்துவிட்டு நடனமாடுவது புதுச்சேரியின் கலாச்சாரத்தை கெடுக்கும் விதமாக உள்ளதாகவும், இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விதிக்கப்பட்ட நேரம் தாண்டி இயங்கும் ரெஸ்டோ பார்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வழிபாட்டு தலங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் அருகே உள்ள ரெஸ்டோ பார்களை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரெஸ்டோ பாரில் கொலை செய்யப்பட்ட வாலிபரின் கொலை வழக்கில் புதுச்சேரியில் போலீசாரின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லாததால் அவ்வழக்கை சிபிஐக்கு மாற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் வழங்கியுள்ளனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநரை சந்தித்த பின் செய்தியாளரிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இந்த விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் பாரபட்சமில்லாமல் நடுநிலையாக செயல்படுவார் என நம்புகிறோம். அப்படி அவர் நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றால் நாங்கள் நீதிமன்றம் செல்வோம் என தெரிவித்தார்.
எந்த விதிமுறைகளும் கடைபிடிக்காமல் இந்த ரெஸ்டோ பப்கள், ரெஸ்டோ பார்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கோயில் பக்கத்தில், சர்ச்சு பக்கத்தில், மசூதி பக்கத்தில், பள்ளிக்கூடம் பக்கத்தில், பொதுமக்கள் குடியிருக்கிற பகுதிகளில் இந்த ரெஸ்டோ பார்களும் ரெஸ்டோ பார் பப்களும் கொடுத்ததன் காரணமாக புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மிக மோ மோசமாக இருக்கிறது. இந்த பார்கள் எல்லாம் பார்கள் எல்லாம் இரவு பதினோரு மணிக்கு மூட வேண்டும். ரெஸ்டோ பப்கள் எல்லாம் இரவு பன்னிரெண்டு மணிக்கு மூட வேண்டும். ஆனால் அவைகளை அந்த நேரத்தோடு மூடாமல் இரவு முழுவதும் விடியற் காலை ஐந்து மணி வரை அந்த ரெஸ்டோ பார்களுக்கு வருகிறவர்கள், ரெஸ்டோ பப்களுக்கு வருகிறவர்கள் குடித்துவிட்டு கும்மாளம் போட்டு தெருவிலே அவர்கள் வெளியே வரும்பொழுது நடமாட முடியாமல் தெருவிலே விழுந்து கிடக்கிறார்கள்.
புதுச்சேரி மீனவ கிராமமான காலாப்பட்டில் அமைந்துள்ள செங்கழுநீரம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தின் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் உள்ள அறநிலையத்துறையை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் புதுச்சேரி சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட மீனவர் கிராமமான பெரிய காலாப்பட்டு பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ செங்கழுநீரம்மன் கோயிலுக்கு சொந்தமான இடங்களை சிலர் ஆக்கிரமிப்பு செய்து வருவதாகவும் அதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என அப்பகுதி பஞ்சாயத்து சார்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன்படி ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஆனால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு இரண்டு ஆண்டு காலமாகியும் இதுவரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை என அப்பகுதி மீனவர்கள் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரியிடம் மனு அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை இதுவரை ஆக்கிரமிப்புகளை அகற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி புதுச்சேரி சென்னை செல்லும் கிழக்கு கடற்கரை சாலை காலாப்பட்டு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து செல்லுமாறு வலியுறுத்தியும் அவர்கள் அதிகாரிகள் வராமல் கலைந்து செல்லப் போவதில்லை என போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தொடர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தாசில்தார் செந்தில்குமாருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தாசில்தார் செந்தில்குமார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக ஆக்கிரமிப்புகள் அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியல் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் அமர்த்தப்படாததை கண்டித்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சாலை மறியல் போராட்டம். புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் இந்த ஆண்டு பள்ளி துவங்கிய நாள் முதல் இன்று வரை பணிக்கு அமர்த்தவில்லை. இந்த நிலையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமாக அத்தனை பெற்றோர்களிடமும் கையொப்பமிட்டு புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மனு கொடுக்கப்பட்டது மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஆசிரியர்களை நியமிக்காததால் இன்று மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து தொண்டமானத்தம் தேர் நிறுத்தம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் பேச்சுவார்த்தையின்படி நாளை மறுநாள் திங்கட்கிழமை ஆசிரியர்களை நியமனம் செய்வதாக வாக்குறுதி அளித்தனர். அதன்பின் மாணவர்களும் பெற்றோர்களும் கலைந்து சென்றனர். இந்த மறியல் காரணமாக சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வில்லியனூரில் ஐம்பத்தெட்டு பயனாளிகளுக்கு கல்வீடு கட்ட தவணைத் தொகைக்கான ஆணையை எதிர்க்கட்சி தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பெருந்தலைவர் காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டத்தில் இரண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் தவணை தொகை பெற்று வீடு கட்டியவர்களில் ஐம்பத்தெட்டு பயனாளிகள் இரண்டு மற்றும் மூன்றாம் தவணை தொகை பெற தகுதி உடையவர்கள் என அரசால் நியமிக்க கமிட்டி உறுப்பினர்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு விடுபட்ட இரண்டு மற்றும் மூன்றாம் தவணை தொகை ரூபாய் பதினேழு லட்சத்திற்கான அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு ஐம்பத்தெட்டு பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான அரசாணை மற்றும் தவணை தொகைக்கான அடையாள அட்டையை வழங்கினார். இதில் குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் அனில்குமார், கள ஆய்வாளர் இளங்கோவன், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஏழுமலை, கிளை கழக நிர்வாகிகள் மிலிட்ரி முருகன், சபரிநாதன், ராஜி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் கிட்ட போன.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் வில்லியனூர் சுல்தான்பேட்டை பகுதியில் இன்று இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அபீப் ரகுமான் அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் அகமது உசேன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி யாரக்கட்டி I P S அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் ஆகியோர் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்து கூறினர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இரத்த தான கொடையாளர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர்.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனை மற்றும் கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் உபயதாரர் திருவண்ணாமலை திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், ஞானக்கல்மேடு துணைத் தலைவர் புருஷோத்தமன், டிரைவர் வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி, ஓமிப்பூர் பம்பைமுத்து உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. கலாம் வாகன ஓட்டுநர் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாக உழவர்கரை தொகுதி சமூக சேவகரும் சங்கத்தின் சட்ட ஆலோசகருமான சசிபாலன் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்தநாள் விழா கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, புதுவை மாநில தலைவர் சரவணன், சங்கத்தின் செயலாளர் பாலசுப்பிரமணியம், துணை பொருளாளர் மணிகண்டன், துணைத் தலைவர் வீரமுத்து தேவநாதன், துணை செயலாளர் பாபு, இணைச் செயலாளர் நாகஜெயம், டிங்கரின் பிரிவு தலைவர் கணேசன், புதுவை மினிலாரி சங்க தலைவர் சத்யராஜ், தொகுதி பொறுப்பாளர் பாலு, ஒருங்கிணைப்பாளர் ஜீவகன், அறிவழகன், அருள்மணி, அசோக், சுரேஷ், செல்வம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூஞ்செட்டு கொடுத்து ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவிலிடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி மீனவர்கள் சாலை மறியல். புதுச்சேரி சென்னை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. ஆளுநருடன் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி திடீர் சந்திப்பு. குடியிருப்பு, பள்ளிகள், கோவில்கள் அருகில் உள்ள பார்களை அகற்ற மனு அளித்தார். தொண்டமாநத்தம் அரசு பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களுடன் சாலை மறியல். ஆசிரியர் பற்றாக்குறைக்கு கண்டனம்.